Ambulimama kathaigal.
குள்ள ராட்சசி உள்ளம். காடுகளும் மலைகளும் சூழ்ந்தது தங்கமேடுங்கிற சிறிய கிராமம். அந்த ஊரோட ஆரம்ப பள்ளியில அனந்தன் ஆசிரியரா பணிபுரிஞ்சு வந்தான். அவன் சாரதாங்கிற நல்ல குணவதிய மணந்து எளிய வாழ்க்கை நடத்தி வந்தான். அவனுக்கு அடுத்த வீட்டுல மங்கம்மாங்கிறவ வாழ்ந்து வந்தா. ஒரு நாள் சாரதாவும் மங்கம்மாவும் அந்த ஊர் பணக்காரர் பரமானந்தரோட வீட்டுல நடக்கிற ஆண்டு நிறைவு விழாவுக்கு புறப்பட்டாங்க. அப்போ மங்கம்மா சாரதாவோட கழுத்துலையும் காதுலையும் ஒரு நகை கூட இல்லாம இருக்கிறத பார்த்து, பணக்காரங்க வீட்டுக்கு கௌரவமா போகணும், உன்னோட நகைகளை அணிஞ்சுக்கிட்டு வான்னு சொன்னா. அப்போ சாரதா, ஏழைகளான எங்ககிட்ட நகை எதுவும் இல்லையேன்னு சொன்னா. மங்கம்மாவும் என்னோட தோடுகளை கொடுக்கறேன் அணிஞ்சுக்கன்னு சொன்னா. சாரதா அதெல்லாம் வேணாம்னு சொல்லியும் மங்கம்மா வற்புறுத்தி தோடுகளை கொடுத்தா. சாரதாவும் விருப்பம் இல்லாம அதை வாங்கி காதுகள்ல அணிஞ்சுக்கிட்டா. பணக்காரர் வீட்டு விழாவுக்கு போயிட்டு அவ தன்னோட வீட்டுக்கு வந்தப்போ ஒரு காதுல தோடு இல்லாததை பார்த்து திடுக்கிட்டு போனா. அந்த தோட்டோட திருகாணி தளர்ந்து கலன்று விழுந்து தோடும் எங்கேயோ விழுந்துட்டு மற்றொரு காது தோடு மட்டுமே இருந்தது. மங்கம்மாவுக்கு ரெண்டு தோடுகளையும் கொடுக்கணுமே, என்ன செய்யறதுன்னு அவ திகைச்சு போனா. மாலையில பள்ளியில இருந்து அனந்தன் வந்தோன்னே சாரதா அவன்கிட்ட நடந்ததை சொன்னா. அவனும், அடடா, அது 1000 ரூபாய் பெருமே, அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன்னு கவலைப்பட்டுக்கிட்டே சொன்னான். பிறகு அவன் தான் வெளியில போயிட்டு வரதா சாரதா கிட்ட சொல்லிட்டு கால் போன போக்குல போனான். அவன் அப்படியே போய் ஒரு இடத்துல நின்னான். அவன் நிமிர்ந்து பார்த்தப்போ தான் ஒரு மலை குகைக்கு முன்னாடி இருக்கிறதையும் அதோட வாசல்ல ஒரு குள்ள ராட்சசி உட்கார்ந்துருக்கிறதையும் பார்த்தான். அவன் அனந்தனை பார்த்தோன்னே, யார் நீ, இந்த வேலையில இங்கே ஏன் வந்தன்னு கேட்டா. அனந்தனோ அவளை பார்த்து பயந்து போய் தோடு தோடுன்னு வாய்க்கு வந்ததை சொன்னான். அதை கேட்ட குள்ள ராட்சசி ஆச்சரியத்தோட, தோடா, அது மட்டும் இல்லை, இன்னும் என்னென்னவோ நகைகளை எல்லாம் என்னோட தாயார் என்னோட திருமணத்துக்காக சேர்த்து வச்சிருக்கா. ஆனா என்னை பார்க்க வந்தவங்க எல்லாம் நான் குள்ளமா இருக்கிறது பார்த்து வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. அதனால திருமணம்னாலே எனக்கு வெறுப்பா இருக்கு. என்னோட திருமணத்துக்காக என்னோட தாயார் சேர்த்து வச்சுள்ள நகைகளை எல்லாம் உனக்கு கொடுக்குறேன், எடுத்துக்கிட்டு போன்னு சொல்லி குகைக்குள்ள போய் ஒரு மூட்டையை எடுத்துட்டு வந்து அவன்கிட்ட கொடுத்தது. அனந்தன் மகிழ்ந்து போய் அந்த நகை மூட்டையை எடுத்துக்கிட்டு தன்னோட ஊருக்கு திரும்பி வந்தான். அவன் தன்னோட வீட்டை அடைஞ்சப்போ பக்கத்து வீட்டு மங்கம்மா அவனை பார்த்து, இந்த வேளையில எங்க போயிட்டு வர, கையில என்ன மூட்டைன்னு கேட்டா. அனந்தனும் தோடு காணாம போனதுல இருந்து அது வரைக்கும் நடந்ததை சொன்னான். பிறகு ராட்சசி கொடுத்த நகைகளை அவன் முன்னாடி கொட்டி அதுல இருந்து ஒரு ஜதை தோடுகளை எடுத்து கொடுத்துட்டு மற்ற நகைகளை மூட்டையில கட்டி எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போயிட்டான். குள்ள ராட்சசி அனந்தனுக்கு நகைகளை கொடுத்தாங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட மங்கம்மா தூங்கிக்கிட்டு இருந்த தன்னோட கணவனை தட்டி எழுப்பி, நம்ம மாட்டு வண்டியை கட்டுங்க, குள்ள ராட்சசி கொஞ்சம் நகைகளை அனந்தனுக்கு கொடுத்துருக்கா, அவகிட்ட நகைகள் இன்னமும் இருக்கும், நாம போய் அதையெல்லாம் வாங்கி வருவோம்னு சொன்னா. அவளோட கணவனும் வண்டியை கட்டி அதுல மங்கம்மாவை ஏத்திக்கிட்டு அனந்தன் குறிப்பிட்ட மலை குகைக்கு போனான். குகை வாசல்ல குள்ள ராட்சசி கவலையோட உட்கார்ந்திருந்தா. மங்கம்மா அவ முன்னாடி போய் அனந்தனுக்கு நகைகள் கொடுத்தது மாதிரி தனக்கும் நகைகளை கொடுக்குமாறு கேட்டா. குள்ள ராட்சசியோ, என்கிட்ட இருந்ததே அந்த நகைகள் தான், நான் அனந்தன் சொன்னதை கேட்டு இறக்கப்பட்டு அதை கொடுத்ததுக்காக என்னோட தாயார் என்ன கண்டபடி திட்டிக்கிட்டு இருக்கா, உங்களை வேற பார்த்தா உங்களை பிடிச்சு விழுங்கிடுவா, இங்க நிக்காதீங்க, ஓடி போயிடுங்கன்னு சொன்னா. அப்போ மங்கம்மா, நீ கொடுத்த நகைகள் எல்லாம் என்னோட பக்கத்து வீட்டுல தான் இருக்கு, என்னோட வா, நீ அந்த நகைகளை எடுத்துட்டு வந்து உன்னோட தாயார்கிட்ட கொடுத்து அவளோட கோபத்தை தனின்னு சொன்னா. அப்போ ராட்சசி, நாம உன்னோட ஊர் போய் சேர்றப்போ விடிஞ்சிடும், அதுக்கப்புறம் பகல் தானே, பகல்னாலே எனக்கு பயம், இரவுல தான் என்னால எதையும் செய்ய முடியும்னு சொன்னா. மங்கம்மாவும், கவலை வேண்டாம், நான் ஒரு சாக்கப்பை கொண்டு வந்திருக்கேன், நீ பகல் முழுவதும் இதுக்குள்ள மறைஞ்சிரு, இரவுல அனந்தனோட வீட்டுக்கு போய் அவங்கள அடிச்சு உதச்சு போட்டுட்டு உன்னோட நகைகளை எடுத்துக்கிட்டு இங்க வந்துடலாம்னு சொன்னா. குள்ள ராட்சசியும் அதுக்கு ஒத்துக்கிட்டு மங்கம்மாவோட கிளம்பினா. அனந்தன் நகைகளோட வீட்டுக்கு போய் தன்னோட மனைவி கிட்ட அதெல்லாம் கிடைச்ச விதத்தை சொன்னோன்னே அவளும், இது நாம கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சது இல்ல, இதை நாம வச்சுக்க கூடாது, நாளைக்கு இருட்டுனதுக்கு அப்புறம் நான் போய் அந்த குள்ள ராட்சசியை கூட்டிட்டு வரேன், அவகிட்டயே இதை திரும்ப ஒப்படைச்சிடலாம்னு சொன்னா. அனந்தனும் அப்படியே செய்யலாம்னு சொல்லிட்டான். மறுநாள் இருட்டுனதுக்கு அப்புறம் சாரதா அனந்தன் குறிப்பிட்ட குகைக்கு போனா. ஆனா குகை வாசல்ல குள்ள ராட்சசிக்கு பதிலா ஒரு பெரிய ராட்சசி உட்காந்துருக்கிறத பார்த்து அவ திகைச்சு போனா. பெரிய ராட்சசியோ வந்தது தன்னோட மகள் குள்ள ராட்சசி தான்னு நினைச்சி, மகளே வந்துட்டியா, உன்னை கோபிச்சுக்கிட்டதே என்னோட தவறுதான், வா குகைக்குள்ள போவோம்னு சொன்னா. அப்போ சாரதாவும், நான் உன்னோட மகள் இல்ல, ஆனா உன்னோட மகள் கொடுத்த நகைகள் எல்லாம் என்னோட வீட்டில தான் இருக்கு, என்னோட வா, அதையெல்லாம் உனக்கு கொடுத்துடுறேன்னு சொன்னா. பெரிய ராட்சசியோ, என்னோட மகளே என்னோட இல்லாதப்போ அவளோட நகைகள் எனக்கு எதுக்கு, வேணவே வேணாம்னு சொன்னா. சாரதாவும் கொஞ்சம் கோபமா, உன்னோட பெண்ணோட நகைகள் எனக்கு எதுக்கு, வந்து நீ வாங்கிட்டு போ, எங்களோட கஷ்டத்தை நாங்களே அனுபவிச்சுக்கிறோம், நீங்கெல்லாம் இறக்கப்பட வேணாம்னு சொன்னா. ராட்சசியும், சரி, என்னோட மகள் என்னைக்காவது திரும்பி வருவா, அப்போ அவளுக்கு கொடுக்க அதையெல்லாம் என்கிட்ட இருக்கிறது நல்லதுதான்னு சொல்லி சாரதாவோட அவ வீட்டுக்கு கிளம்புனா. ரெண்டு பேரும் ஊரை அடைஞ்சு அனந்தனோட வீட்டுக்கு போனாங்க. அப்போ மங்கம்மாவோட வீட்டுல சாக்கு பைக்குள்ள அடைப்பட்டு இருந்த குள்ள ராட்சசி ஓடி வந்து என்னை விடுவின்னு சத்தமா 2-3 தடவை கத்தினா. அதை கேட்ட பெரிய ராட்சசி விருட்டுன்னு மங்கம்மா வீட்டுக்குள்ள பாஞ்சா. சாக்கு பைக்குள்ள தன்னோட மகள் அலறதை பார்த்து அவ முதல்ல தன்னோட மகளை விடுவிச்சா. அவளை கட்டி போட்டது மங்கம்மான்னு கேட்டதுமே தீர விசாரிக்காம பெரிய ராட்சசி மங்கம்மா மேலையும் அவளோட கணவன் மேலையும் பாஞ்சி கீறி கடிச்சு படுகாயப்படுத்தினா. பிறகு அவ தன்னோட மகள் குள்ள ராட்சசியோட கையை பிடிச்சு இழுத்து வெளியில கொண்டு வந்தா. பெரிய ராட்சசிக்காக காத்திருந்த சாரதா அவ மங்கம்மாவோட வீட்டை விட்டு வெளியில வந்தோன்னே, வா என்னோட வீட்டுக்கு, உன்னோட மகளோட நகைகளை வாங்கிட்டு போன்னு சொன்னா. பெரிய ராட்சசியோ, முடியாது, நாங்க இனிமே இந்த பக்கமே தலை வச்சு கூட படுக்க மாட்டோம், அந்த நகைகளை என்னோட பரிசா நீயே வச்சுக்கன்னு சொல்லிட்டு தன்னோட மகளோட ரொம்ப வேகமா ஓடி போயிட்டா. சாரதாவும் தன்னோட வீட்டை அடைஞ்சு தன்னோட கணவன் கிட்ட நடந்ததை சொன்னா. மங்கம்மாவும் அவளோட கணவனும் ராட்சசி கீறின முகத்தோட அந்த ஊர்ல இருக்க விரும்பாம இரவோடு இரவா வீடை காலி செஞ்சுட்டு அந்த ஊரை விட்டே எங்கேயோ போயிட்டாங்க.